நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். மிக முக்கியமான விடயங்கள் இரண்டு அரசியல் பரப்பில் பேசப்படுகிறது. ஒன்று கருணைநாதன் இளங்குமரனின் உரை, அதே போல மற்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய விடயமாக இருக்கிறது. செல்வம் அடைக்கலநாதனுடைய தொலைபேசி உரையாடல் கசிந்த உரையாடலும் அரசியல் பரப்பில் பல மிகவும் பிரமாண்டமாக பேசப்படுகிறது. நண்பர்களே, செல்வம் அடைக்கலநாதனுடைய பதவியை பறிக்கக்கூடிய அளவில் அந்த அந்த உரையாடல் அமைந்திருக்கிறது. பார்க்கலாம் இரண்டு விடயங்கள். ஒன்று, கருணைநாதன் இளங்குமரன் பாராளுமன்றத்திலே பேசிய பேச்சு, மம நம நான் பெயர், அதாவது ஒரு ஐந்தாம் ஆண்டு பிள்ளையும் சொல்லும் மம என் நான் பெயர் என்று சொல்லாது, என்னுடைய பெயர் என்று சொல்லும். அதே போல் சிங்களத்திலே ஒரு புலமை பரிசில் படிக்கின்ற பிள்ளை கூட சொல்லும் எனது பெயர் மகே நம என்று தான் சொல்லும். அதாவது ஒரு சிற்றூழியர், அதே போல இன்னொரு சாரதிகள், அதே போல அனைத்து துறைகளில் இருக்கக்கூடிய சாதாரண நபருக்கும் தெரியும், இலங்கையில் வாழக்கூடியவருக்கு மகே நம என்னுடைய பெயர் என்று தான் தெரியும். ஆனால் ஒரு மீயர் சபை, ஒரு பாராளுமன்றத்தில் நண்பர்களே, சிங்களம் தெரியாத பிள்ளை இல்லை. சிங்களம் தெரிவது தெரியாத மொழி என்பது ஒரு தொடர்பாளருக்கான ஒரு ஊடகம். அது தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். மொழியை வைத்து ஒருவருடைய அறிவை மதிப்பிட முடியாது. ஆனால் தெரியாவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றால் பேசாமல் இருக்க வேண்டும். பேசி மொக்கு வீணப்படக்கூடாது. அதாவது ஒரு பாடசாலையிலே ஒரு தரம் ஐந்து ஆறு ஏழு எட்டுக்குள்ள கூட ஒரு பிழையாக ஒரு மொழியை பேசினால் நண்பர்கள் சிரிக்கக்கூடியதாக காணக்கூடியதாக இருக்கும். நான் கூட ஒரு அண்மையில் ஒரு சிங்கள வகுப்பிலே கலந்து கொண்டிருந்த பொழுது மம நம என்று சொன்னாலே சாதாரண சாதாரணமாக சிரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். என்று சொன்னால் ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு விஷயம், பெரிய மொழி எல்லாம் இல்லை, மொழி ஆளுமை எல்லாம் தேவையில்லை இதுக்கு. ஆனால் ஒரு பார்லமெண்டத்திலே சிங்கள மொழி தெரியாமல் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மம நம மம நம என்று சொல்லி அசிங்கப்பட்டிருக்கிறார் கருணைநாதன் இளங்குமரன். இளங்குமரன் இதுக்கு முன்னுக்கும் கன இடங்கள்ல அசிங்கப்பட்டிருக்கிறார். நான் இந்த விடயத்தை பேசியிருக்கிறோம். அதாவது ஒருவர் மேடையிலே அதாவது பார்லமெண்டத்தில் பேசக்கூட ஒரு தடங்கல்கள், ஒரு சொல் சொற்கள் மாறுபடலாம், சொற்கள் தடைப்படலாம். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் பேசுகின்ற பேச்சை சிந்தித்து அவர்கள் வாசிக்கலாம், எழுதி வாசிக்கலாம். பார்லமெண்டத்திலே வந்து பார்லமெண்டம் மக்கள் பார்த்து கொண்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மேடையில் பார்த்து கொண்டு பே பேசுகிற மாதிரி இல்லை, மேடை பேச்சு மாதிரி இல்லை. பார்லமெண்டம் பார்த்து வாசிக்கலாம், பார்க்கலாம். நீங்கள் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அதே போல் பெரிய பெரியவர்களெல்லாம் கொண்டு வந்து பார்த்து வாசிப்பார்கள். அனுரகுமார திசாநாயக்க கூட குறிப்பெடுத்து கொண்டு பார்த்து பேசுவார். ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது அவர் வாய் தடுக்கும் என்று சொன்னால் வடிவாக பார்த்து அழகாக வாசிக்கலாம். அதை விடுத்து கொண்டு சும்மா ஒரு சின்ன ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பி மம நம மம மகே நம என்று சொல்லியெல்லாம் பேச தேவையில்லை. அதே போல் காண லேண்டக்க எல்லாம் சொல்லி, அதாவது அந்த சொற்கள் தெரியாவிட்டால் தமிழிலே பேசலாம். மூன்று, அதாவது சமகாலத்தில் உரைபெயர்ப்பு இடம்பெறுகிறது. பார்லமெண்டத்திலே மூன்று மொழியிலும் ஏக காலத்திலே உரைபெயர்க்கிறார்கள், மொழிபெயர்க்கிறார்கள். ஆனால் அந்த அடிப்படையில் இருக்கின்ற பொழுது ஏன் இளங்குமரன் சிறுபிள்ளைத்தனமாக தொடர்ச்சியாக முக்குவினப்படுகிறார் என்றுதான் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. போதைப் பொருள் அதே போல குற்றவாளிகளை பிடித்து அதே போல பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்வது தொடர்பிலே மக்களுக்கு திருப்தி இருக்கிறது. ஆனால் இப்படி பாராளுமன்ற உரைகளால் அசிங்கப்படுவது என்பது வந்து இளங்குமரனுக்கு இன்னும் புரியலை. இளங்குமரன் தொடர்ச்சியாக ஒரு நேசரி புள்ள போல தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது ஒரு கேவலமான விடயமாக இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் மிகவும் ஒரு முன்மாதிரியானவர்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து மக்கள் பழகுவார்கள். அவர் இப்படி பேசுகிறார், அப்படி இருக்கிறார், அவரை பார்த்து நாங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று மக்கள் முன்மாதிரியாக பார்த்து செயற்படுகின்ற நபர் ஒரு சின்ன விடயங்களை கூட பேச தெரியாமல் இருப்பது என்பது ஒரு மிகவும் கவலையான விடயமாக இருக்கிறது. இது அவருடைய நக்கலடிப்பதற்காகவோ அவரை கேலி பண்ணுவதற்கான விடயம் அல்ல. என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் என்பது தமிழ் இனத்தின் அடையாளம், தமிழினத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு முன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அந்த பாராளுமன்ற மீயொரு சபையிலே ஏராளமானவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏராளமான சட்ட புலமையாளர்கள் தமிழ் பரப்பிலே, தமிழ் பரப்பைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தால் தென்னிலங்கையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பயம் இருக்கும். அவ்வளவு புலமையாளர்கள், கெட்டி கெட்டிக்காரர்கள், பயப்படாதவர்கள். ஏன்னா தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் ஒரு கெட்டிக்காரராக கடந்த சட்ட மேதைகளாக இருந்தவர்களெல்லாம் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அந்த வரலாறு இருக்கிறது. அவர்கள் இருக்கின்ற சபையிலே தமிழ் தரப்பை சார்ந்து கொண்டு ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக இருக்கிறது. இது வாக்கு போட்ட மக்களுக்கு கூட ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக. ஏன்னா இளங்குமரன் அது வேறு விஷயம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ச்சுனா அவரிடத்துல சொல்றார், மகே நம கரண்பில் என்று சொல்லி நக்கல் அடிக்கிறார். அந்த அது நக்கல் அடிக்கிற விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது இருந்தாலும் அந்த நக்கல் அடிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்ததான்னு சொன்னால் இளங்குமரன். இளங்குமரன் அழகாக பேசியிருந்தால் எந்த ஒரு விடயமும் இல்லை. இதுக்கு முற்றுமுழுதான காரணம் இளங்குமரன் தான். அப்போ இளங்குமரன் தனக்கு தெரியணும், தனக்கு மேடை பேச்சு வராட்டி நான் எப்படி அதை திருத்திக் கொள்ளலாம்னு பார்க்கணுமே ஒழிய தொடர்ச்சியாக பிழையாக பேசி பேசி அசிங்கப்படுவதை பார்க்க முடியதாக இருக்கிறது. ஏண்டா மீயூர் சபையில பார்க்கலாம், கலாநிதி பட்டம் முடித்த கர்சடி சில்வா இருக்கிறார். அதே போல ஹரிணி அமரசூரிய கலாநிதி பட்டம் முடித்தவர்கள், ஏராளமான சட்ட ஜாம்பவான்கள், ஏராளமான பல வருட கால நூற்பழக்கம் உள்ள கலாநிதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய சபையிலே இளங்குமரன் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக இருக்கிறது. இப்போ தமிழ் பரப்பில் பார்க்கக்கூடிய நீங்கள் பார்க்கலாம், அதாவது எந்த விடயத்தை பலர் மக்களுக்கு சேவை பெருசாக செய்யாட்டாலும் பேசுவார்கள். பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். சாணக்கியனாக இருக்கலாம், அதே போல சுமந்திரன் இருந்திருக்கிறார், சம்பந்தன் இருந்திருக்கிறார், அதே போல ஸ்ரீதரன், அதே போல எல்லாரும் பெரும்பாலானவர்கள் பேசக்கூடியவராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய இளங்குமரன் தான் இந்த மேடை பேச்சிலே அல்லாவிட்டால் அந்த பார்லமெண்ட் உரையிலே சறுக்குபவராக இருக்கிறார். சறுக்கு தனக்கு சறுக்குகின்ற தன்மை இருக்கின்ற என்று சொன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். ரைட், அடுத்த விடயத்துக்கு வரும். அடுத்தது டெலோ கட்சியின் முக்கியஸ்தர், அதாவது தலைவராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டத்திலே எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஒரு தேசிய மாநாடு நடத்த இருந்தார்கள், கட்சியின் மாநாடு. அந்த மாநாட்டுக்கு முன்பதாகவே பதவி விலக வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய போர்க்கொடியை கிளப்பியிருக்கார். என்ன என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு பெண் விவகாரம். அவர் விரும்பிய பெண் இன்னொருவரிடம் ஓடி சென்று விட்டான்னு சொல்லி விஷயத்தை பேசியிருக்கிறார். ஒரு ஒரு ஆணோடு ஒரு ஆணோடு அந்த விடயம் தொடர்பிலே ஒரு ஆணோடு செல்வம் அடைக்கலநாதன் பேசியிருக்கிறார். அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் சம்பந்தம் இருப்பதாக வைத்து பேசியிருக்கிறார். அதே போல தன்னை வாகனத்தில் ஏற்றாமல் சென்றதாகவும், சேற்றாமல் சென்றால் தான் பயமுறுத்துகிறார், நான் பயமுறுத்துவன், உன்னை ஏதாச்சும் ஒன்று செய்வன், நான் பெரிய தலைவரெல்லாம் பேசியிருக்கேன். அந்த அந்த குரல் பதிவு என்பது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னு சொன்ன நண்பர்களே, ஒரு அரசியல் முக்கியஸ்தர தலைவர் என்பவர் நான் சொன்னதை போலதான் இப்போ இளங்குமரனும் அதே மாதிரி தான். இளங்குமரனுக்கு பேச தெரியாது, இவர் வந்து பேசி மாட்டுப்பட்டிருக்கார். அதாவது குரல் பதிவிலே ஒரு பெண் விவகாரம் தொடர்பிலே மிக ஒரு அசிங்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளிலெல்லாம் பெண் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக பெரிய பிரதமர்களே பதவி விலகி இருக்கிறார்கள். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனால் ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு ஒழுக்கமாக கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பேசப்படுகிறார். அந்த அடிப்படையில் இவரை பதவி விலக கோரியிருக்கிறார்கள். அதாவது ஒழுக்கமாக கட்டுக்கோப்பாக தலைவர் இருக்க வேண்டும். சாதாரண மக்கள் அது எப்படியும் இருந்து விட்டு போகலாம் என்பது சாதாரணமாக நிகழ்கிறது. சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு படிக்காத ஒருவர் அப்படி இருந்தால் கூட மக்கள் பேசுகிறார்கள். ஆனால் சில வேளைகளில் மக்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் ஒரு தலைவர் என்பவர் முன்மாதிரியானவர். ஒரு தலைவரே இப்படி நடந்து கொள்றதா, ஒரு மிரட்டுற மாதிரி ஒரு பெண்ணுக்காக இப்படி எல்லாம் பிரச்சனைப்படுவதா என்பது கேள்வி ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ கட்சிக்குள்ளேயே பெரிய சண்டை மூன்று இருக்கும். டெலோட கூட்டத்திலே பெரிய சண்டை மூன்று இருக்கு. மூன்று இவர் உடனடியாக பதவி விலகணும்னு சொல்லி நின்றபடியா பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அவர் சொல்லியிருக்கார், நான் ஜனவரி மாதம் நடுப்பதற்குள்ள பதவி விலகிறேன், காலக்கெடுதாங்க, ஜனவரி பதினஞ்சுக்குள்ள பதவி விலகிறேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் ஏப்ரல் மாதம் நடக்க இருந்த தேசிய மாநாடு ஜனவரி நடக்கும் போல் தெரிகிறது. ஏன்னா செல்வம் சொல்லியிருக்கார், நான் ஆலோசகராகவோ எந்த ஒரு செயற்குழுலையோ அதிலேயோ இருக்க மாட்டேன், நான் பதவி விலகிறேன், நீங்கள் புது தலைவரை தெரிவு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கார். ஆனால் செல்வம் அப்படி சொன்னதில் செல்வம் செல்வத்தில் விலகான்னு கேள்வி இருக்கு. ஆனால் செல்வம் வந்து பல வருட காலமான அரசியல் பட்டறிவை கொண்டவர், நீண்ட காலமாக பார்லிமெண்டத்தில் பிரதி குழுக்களின் தவிசாளராக எல்லாம் இருந்தவர். அப்படிப்பட்ட அனுபவம் கொண்ட செல்வம் டக்குன்னு பதவி விழுவாரான கேள்வி இருக்கு. ஏன்னா செல்வத்துக்கு பல எதிர்ப்பு குரல்கள் எழும்பியிருக்கு. செல்வம் இப்படி யோசிச்சிருக்கலாம், அதாவது கொஞ்சம் அமரட்டும், சம்பந்தட்ட பாணியில் எந்த ஒரு பிரச்சனையும் கொஞ்சம் அமரட்டும், அமர நாங்கள் பார்ப்போம்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் எது எப்படியோ செல்வம் அடைக்கலநாதன் மிக விரைவில் பதவி விலகணும் என்று சொல்லி பெரிய கூக்குரல் எழுந்திருக்கு. பாப்போம் விலகுவாரா இல்லையான்னு சொல்லி. ஆனால் பல நேரங்களில் விலகாம இவர் காலம் கடத்துகிற வேலையை செய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எப்படியும் ஜனவரி பதினஞ்சு குள்ளே இவர் விளத்துவார்னு சொல்லப்பட்ட தேசிய மாநாட்டில் புதிய தலைவர் தெரிவு செய்யப்படான்னு கேள்வி இருக்கு. சில வேளைகளில் அப்படி புதிய தலைவர் என்றாலும் யார் தலைவர் என்றால் இப்பயே சொல் சொல்லிக் கொண்ட நிலையை கொள்ளுங்க, சுரேந்திரன் குருசாமி யார் என்றால் அதுவும் செல்வத்தின் ஆள் தான், செல்வத்தின் ஆள் தான் அவர் முக்கியமான செயலராக இருக்கக்கூடியவர், மிக கட்டிக்காரர். இப்போ சில வேளையில் சுரேந்திரன் குருசாமி தலைவராக வரக்கூடும். வந்தாலும் இன்னொரு செல்வம் வந்தது போலதான். பாப்பம் பொறுத்திருந்து மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.